கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கும் கர்த்தர் நம்மோடு பேசுகிற வார்த்தை சங்கீதம் 22ஆம் அதிகாரம் 24வது வசனம் இப்படியே சொல்லுகிறது. உபத்திரவப்பட்டவனுடைய உபத்திரவத்தை அவர் அற்பமாய் எண்ணாமலும் அருவருக்காமலும் தம்முடைய முகத்தை அவனுக்கு மறைக்காமலும் இருந்து தம்மை நோக்கி அவன் கூப்பிடுகையில் அவனை கேட்டருளினார். ஆமேன். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உபத்திரவப்படுவனுடைய உபத்திரவத்தை ஒரு நாளும் அற்பமா எண்ணுவதில்லை. ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையில உபத்திரவத்துல நீங்கள் போய் கொண்டிருக்கிறீர்களா? அநேகரால் அற்பமா எண்ணப்படுகிறீர்களா? ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவினிடத்துல உங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணியுங்கள். அற்பமா எண்ணப்பட்ட உங்களை கர்த்தர் ஆச்சரியமாகவும் அதிசயமாய் மாற்ற அவர் போதுமானவராக இருக்கிறார். வல்லமையுள்ள தேவனா இருக்கிறார். உங்களுடைய உபத்திரவத்தை ஒரு நாளும் அற்பமா எண்ணுவதில்லை. நீங்கள் போய்கொண்டிருக்கிற சூழ்நிலைமையை கர்த்தர் அறிந்திருக்கிறார். யெகோவா ஈரே, எல்லாவற்றையும் பார்த்து கொள்ளுகிற கர்த்தர். எல்ரோயி, நீர் என்னை காண்கிற தேவன் என்று சொல்லி அருமையான ஆகார் சொல்லுகிறாங்க. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுடைய உபத்திரவத்தை கண்ணோக்கி பார்த்து கொண்டிருக்கிறார். ஏற்ற நேரத்தில் உங்களுக்கு உதவி செய்ய அவர் போதுமானவராக இருக்கிறார். இந்த உலகத்துல அவரை போல ஒரு நல்ல தேவன் இந்த உலகத்துல இல்லைங்க. இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அற்பமாய் எண்ணப்பட்ட உங்களுடைய வாழ்க்கையையும் ஆச்சரியமாய் மாற்றி ஆலோசனை தந்து அதிசயமான காரியங்கள் உங்களுடைய வாழ்க்கையில செய்வார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஆமென்.